அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதீன் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் கமால நிஹாயத்த லீ கமாலிக்க வஅதத கமாலி. அஸ்மாவுல் ஹுஸ்னால உள்ள ஒரு இஸ்ம 5 தடவை நாம் ஓதினால் நமது வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும். வாழ்க்கையில் ஐஸ்வர்யம் வந்து சேரும். சம்பாத்தியத்தில் கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டிய ஒரு நிலை வராது. அதேபோல் குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். பிள்ளைகள் நல்ல பண்புள்ளவர்களாகவும் வாழ்க்கையில் நல்ல நிலையில் அவர்கள் உயரவும். இப்படி தொடங்கி நாம் ஆசைப்படுகிற தாராளமான விஷயங்கள் நமக்கு நிறைவேற்றி எடுக்க முடியும். அதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை அதே போல் செய்ய வேண்டும். நாம் செய்ய வேண்டியது ஒலு செய்து கொள்ளுங்கள். எல்லா தொழுகை முன் நாம் ஒலு செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாமலும் பல நேரங்களில் நாம் ஒலு செய்கிறோம். இதற்கு வேண்டி நாம் ஒலு செய்ய வேண்டும். இல்லை என்றால் தொழுகைக்கு நீங்கள் ஒலு எடுக்கும்போது அதற்கு கூடவே இதை செய்யலாம். எப்படி பார்த்தாலும் முதலில் இதற்கு ஒலு செய்ய வேண்டும். அதன் பிறகு நாம் ஓத வேண்டிய ஒரு துவா இருக்கிறது. இரண்டு கைகளையும் உயர்த்தி நாம் மேல் உயர்த்தி ஓத வேண்டிய ஒரு துவா இருக்கிறது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஜுஅல்னி மினத் தவ்வாபின வ ஜுஅல்னி மினல் முத்தஹிரீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். நமக்கு எல்லாருக்குமே தெரிந்த இந்த ஒரு துவாவை ஓதிய பின்னர் சூரத்துல் கதிர், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் என்கிற சூறாவை 3 தடவை ஓத வேண்டும். அப்போ முதலில் அழகான முறையில் ஒலு செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு நாம் ஓத வேண்டிய திக்ர் இருக்கிறது. அதன் பிறகு சூரத்துல் கதிர் 3 தடவை, இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதிர் அந்த சூறாவை 3 தடவை ஓத வேண்டும். 3 தடவை அந்த சூறா ஓதிய பிறகு இறைவனின் அழகான சக்தி மிகுந்த அஸ்மால் ஹுஸ்னால உள்ள ஒரு இஸ்மான ஷக்கூர் யா அல்லாஹ், யா ஷக்கூர் யா அல்லாஹ், யா ஷக்கூர் யா அல்லாஹ், யா ஷக்கூர் யா அல்லாஹ் என்கிற திருநாமத்தை 5 தடவை ஓதுங்க. இப்படி ஓதிவிட்டு ரப்பிடத்தில் துவா செய்து கொள்ளுங்கள். இறைவா, நான் ஆசைப்படுகின்ற, நான் நினைக்கக்கூடிய என்னுடைய விஷயம், அந்த காரியத்தை நிறைவேற்றி தருவாயாக. அதாவது என்னுடைய ஹலாலான தேவையை, என்னுடைய ஹலாலான ஆசைகளை நிறைவேற்றித்தா அப்படின்னு சொல்லும் போதே அதில் எல்லா விஷயங்களும் வந்துவிடும். இனி நமது குழந்தைக்குள்ள ஒரு காரியமாக இருந்தால் அதற்கு வேண்டி நாம் ரப்பிடத்தில் கேட்கலாம். நமது பண சம்பந்தமான ஒரு விஷயமாக இருந்தால் அதற்கு வேண்டி நாம் துவா செய்யலாம். அப்படி ஒவ்வொரு நேரமும், அதாவது நாம் 5 நேரமும் ஒலு செய்கிறோம். அந்த 5 நேர தொழுகை ஒலு செய்த உடனே இந்த விஷயத்தை நாம் செய்து கொள்ளலாம் ஒவ்வொரு தொழுகையிலும். அல்லாமலும் உங்களுக்கு தனிப்பட்ட நேரத்திலும் அழகான ஒரு ஒலு செய்துவிட்டு இதை செய்யலாம். இந்த முறையில் நாம் செய்யும்போது வேகமாக ரப்பிடத்தில் இருந்து நமக்கு பதில் கிடைக்கும். எல்லா ஐஸ்வர்யமும் செல்வ செழிப்பையும் இறைவன் ஏற்படுத்தி தருவான். அல்லாஹு தாலா நமது எல்லா காரியங்களிலும் ஹயரையும் பரக்கத்தையும் தருவானாக. ஆமீன் என்று நான் துவா செய்கிறேன் இந்த இடத்தில். இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் சந்திப்போம் வேறொரு வீடியோவில். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.